லிங்கோத்பவர் எல்லா சிவன் கோயிலிலும் நாம் பார்க்க முடியும். லிங்கோத்பவர் அது என்ன என்று ஒருவர் விளக்கினார். லிங்கத்திலிருந்து சிவன் வெளிப்பட்டார் என்பதுதான். அது எனக்கு தெரியாமலே இருந்தது. ஆனால் ஒருவர் சரியான விளக்கம் சொன்னார். லிங்கோத்பவர் என்பது லிங்கத்தில் இருந்து சிவன் வெளிப்பட்டார் என்பதுதான். அதாவது ஒரு ஆண் ஆண்மையை குறிப்பதுதான் இந்த லிங்கோத்பவர். அதிலிருந்து சிவன் வெளிப்பட்டார் என்பது ஆண்மையின் அடையாளம். எல்லா சிவன் கோயிலிலுமே அந்த லிங்கமும் ஆவுடையாரும் இருக்கக்கூடிய சிவலிங்கம் இருக்கும். இரண்டு இருக்கும், லிங்கமும் ஆவுடையாரும் இருக்கும். அதிலிருந்து வேறுபட்டு வருவதுதான் இந்த லிங்கோத்பவர். அது போலவே அம்மன் சன்னதி ஒன்று தனியாக இருக்கும். இது தனியாக இருக்கும், அது தனியாக இருக்கும். ஆனால் அந்த பெருமாள் கோயிலிலே பார்த்தால் பெண்ணையும் சேர்த்து வைத்திருப்பார்கள். ஆண் பெண்ணாக காமிப்பார்கள். சீதேவி பூதேவி என்று சொல்வார்கள். இதுபோல சில தத்துவத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டால் அது எப்படி உருவாக்கப்பட்டது என்பது நமக்கே தெரிய வரும். இல்லை என்றால் நமக்கு வேறு ஏதோ சொன்னதை ஞாபகத்தில் அதுதான் சரி என்று நினைப்போம். அதாவது ஒற்றை லிங்கமாக உலகெங்கிலும் இருக்கிறது. அது ஆண்மையின் வெளிப்பாடு. இப்படி சிவலிங்கமாக லிங்கமும் ஆவுடையாரும் இணைந்த ஒரு தொகுப்பாக இருப்பது நம் இந்தியாவில் மட்டுமே. ஏன் இப்படி என்று சற்று ஆராய்ந்தால் பலர் ஆண்மையை வெளிப்படுவதற்காக வெறும் லிங்கத்தை மட்டுமே வைத்துள்ளார்கள். பல இடங்களில், பல நாடுகளில் அதை நான் தேடி பிடித்து வைத்துள்ளேன் சிலவற்றை. சிலருக்கு கூட தோண்டும் பொழுது அங்கே லிங்கம் கிடைத்ததாக சொல்வார்கள். அதுபோல வியட்நாமில் இருக்கிறது. இது போன்ற பல நாடுகளில் அங்கே புதைந்து கிடந்த தோண்டி எடுக்கும் பொழுது அங்கே லிங்கம் கிடைக்கிறது. அதுபோல பாகிஸ்தானிலும் ஹரப்பா மொகஞ்சதோரோ என்ற இடத்திலுமே அது இருக்கிறது என்பதை நாம் பார்த்தால் தெரியும் நமக்கு.
எனவே இந்த லிங்கோத்பவர், சிவலிங்கம், அம்மன் என்பதெல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய அல்லது ஆண் பெண் என்பதை குறிப்பதற்காகத்தான் ஒன்றாகவும் தனியாகவும் இப்படி வைத்துள்ளார்கள் என்பதே எனது கருத்து.